ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட தாங்க வந்திருக்கேன். அதோடு சேர்த்து உங்களுக்கு ஒரு ஈஸியான கேள்வியும் இருக்குது, மிஸ் பண்ணாமல் ஆன்சர் பண்ணிடுங்க. இன்னைக்கு காலையிலேயே தோட்டத்துக்குள்ளே தண்ணி கட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. காலையில் அப்படின்னு சொல்ல முடியாது, நம்ம கண்டினியூஸாக நமக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பத்துறது இல்லைங்க. தண்ணி கட்டுறது மட்டுமே மெயின் ரொட்டீனாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு தண்ணி கட்டணும்னா நாளைக்கே காய ஆரம்பிச்சிருது. அந்தளவுக்கு வெயில் கொளுத்தி எடுக்குது. ஏதோ நம்ம ஊர் சுற்றியாவது பார்த்தீங்கன்னா அங்கங்கே மழை வருதுங்க. நமக்கு அப்படி ஒரு அறிகுறியே இல்லை. அது நாலு நாளுக்கு முன்னாடி பாருங்களேன், பயங்கர காற்று, மொந்தவாழை மரம் அப்படியே சாஞ்சிருச்சு. சரி, தாரை வந்து உடனே வெட்டி கொண்டு போய் கொடுத்தா ஐம்பது ரூபாய் கூட நம்ம ஊரில் எடுத்துக்க மாட்டாங்க. அதே சரி அம்மா வீட்டுக்கு போகும்போது கொண்டுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ரேட்டுக்கு போகும். அட்லீஸ்ட் தார் வந்து ஒரு இரநூறு டு இரநூத்தம்பதுக்காவது கொடுக்கலாம். அது இந்த சீசனுக்கு வெயில் காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொந்தவாழை பழம் வந்து நல்லா போகுங்க. அங்கெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. நல்லா பழுத்துருச்சு பாருங்க, மூடி வைக்கவும். வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மரம் தாரோட சாஞ்சாலுமே அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு விட்டுட்டாலும் கொஞ்சம் தார் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க, நம்ம வெட்டி வைக்காம. ஸோ நம்மளும் அந்த ட்ரிக்கை தான் ஃபாலோ பண்ணியிருந்தோம். இருந்தாலும் இந்த வெயிலுக்கு லைட்டாக வாடிருச்சு. ஒரு வாழைக்காவை அப்படியே பாதி சீவிட்டேங்க. சரி ஓகே, பஜ்ஜி போட வச்சுக்கலாம். அதை மட்டும் எடுத்து சைடில் நம்ம ரோஸை பார்த்தீங்களா, என்ன ஒரு ஜாலி பாருங்க. எனக்கும் இந்த பள்ளிக்கும் இந்த மொந்த வாழைக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. லாஸ்ட் டைம் மொந்த வாழைத்தார் வெட்டும் போதுமே உள்ள ஒரு பள்ளி, அது பெருசாக இருந்துச்சு. இது பாருங்க, அப்படியே குதிச்சு தண்ணிக்குள்ளே ஓடிட்டு இருக்குது பள்ளி. இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே பள்ளிக்கு இடமே இல்லையாட்டு இருக்குது. கரெக்டாக இந்த மொந்த வாழைத்தாருக்குள்ளே வந்து வந்து ஸ்டே பண்ணிக்குது. நமக்கு பள்ளியை பார்த்துட்டாவே பிரெயின் ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டக் ஆயிருங்க. என் கணவர் கடுப்பில் பார்த்துக்கிட்டு இருக்காரு, பள்ளிக்கெல்லாம் பயப்படுவியான்னு. பட் நம்ம என்ன பண்ணுறதுங்க, மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டாக இருக்குது.
இந்த தாரை தூக்குறதுக்கே நம்ம தனியாக சாப்பிடணும் மாட்டிருக்குங்க. ஒரு பழத்தை சாப்பிட்டு அதுக்கப்புறம் தூக்கிட்டு போகலாம். ஏன்னா மொந்த வாழைத்தார் வந்து ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்கும். அது நம்ம மரம் சொல்லவே தேவையில்லைங்க. பத்து வருஷம் மரம் அப்படியே நல்லா சூப்பராக தார் போடும். அது வெயில் காலத்துக்கு மொந்த வாழைப்பழம் வந்து ரொம்ப நல்லதும்பாங்க.
காலை உள்ள வச்சுட்டு போயிருக்கு.
என் கணவர் அங்கங்கே குழி தோண்டி வச்சுட்டு போயிருக்கிறாரு. எங்கேயாவது நான் ஸ்லிப் ஆயிடுவானோன்னு பார்த்துருப்பாங்க. ஆனால் அது நடக்கலைங்க. நம்ம யாரு?
நீங்க வச்ச இடம் தான் கால் உள்ள இறங்குது.
வெயில் காலமாக இருந்தாலும் கருவேப்பிலையெல்லாம் பாருங்களேன் அப்படியே பச்சை பசேன்னு இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் பாக்கு மரத்துக்கும் பப்பாளி மரத்துக்கும் பயங்கர போட்டிங்க, யார் ஹைட் ஆகுறதுன்னு. நல்ல வேலைங்க, பாக்கு அறுவடை பண்ணுவாங்க இல்லையா, அவங்க வந்து சல்லக்கத்தி வந்து இங்கேயே வச்சுட்டு போயிடுவாங்க. எவ்வளோ நீள குச்சி பாருங்களேன். இது வந்து சின்னது, இதை விட பெருசுன்னு ஒன்று இருக்குது. அது என்னால் தூக்க முடியலங்க. நான் மரம் காமிக்கிற பாருங்க, பாக்கு மரத்தையே மிஞ்சிருச்சுங்க.
அது மேல பழுத்து. ஆ, அவ்வளோதான்.
நான் ஒரு பழத்தையாவது கேட்ச் பண்ணுவேன்னு பார்த்தாரு. ஆனால் அது நடக்கலைங்க. ஏன்னா அவ்வளோ ஹைட்லேருந்து விழுகுது. ஆனால் அவ்வளோ ஹைட்லேருந்து விழுந்தாலுமே ஒரு பழம் கூட அடிப்படல. கொஞ்சம் பேர் இந்த டவுட் வந்து கேட்டிருந்தீங்க, பப்பாளி மரத்தை பாதியை வெட்டினா தளைஞ்சு வந்து கிளைகள் வந்து காய் பிடிக்குமான்னு. இதாங்க சாம்பிள். இதில் பாருங்களேன், பாதியை வெட்டி விட்டுருந்தோம். இது பயங்கர ஹைட்டில் இருந்தது, நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன். ஸோ வெட்டி விடவும் பாருங்களேன், ஒரு வருஷத்துலேயே நல்லா அந்த கிளை வந்து சூப்பராக காய் பிடிச்சிக்கிச்சு. நமக்கு அறுவடை பண்ணவும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அது இப்போ ஹைட்டில் ஒரு ரெண்டு மூணு மரம் இருக்குங்க. அதையுமே காயில முடிஞ்சதுக்கப்புறம் வெட்டி விட்டுறலாம் அப்படின்ட்டு தான். அது இப்போ குருவி அணிலுக்கே போர் அடிச்சிருச்சாட்டு இருக்குங்க. ஏன்னா நிறைய பப்பாளி மரம் இருக்குது இதை சுற்றி. அப்பா என்ன ஒரு ஹைட்டு, நாலு பப்பாளி பறிக்கிறதுக்குள்ளேயே நாக்கு தள்ளிருச்சுங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேன்வாழையுமே இருக்குது. நான் தேன்வாழை அப்டேட் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக கொடுக்குறேங்க. ஓரளவுக்கு தார் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ அப்படியே லோக்கலில் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் தார் இருபது ரூபா ஐம்பது ரூபாய்னு வெட்டிகிட்டு இருக்காங்க. நான் அதை தனி வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதுலேயே ஒரு நாலஞ்சு தார் இருக்குங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ரூபாய்க்கு பாக்கெட் பண்ணி ரெடி பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ வாழைத்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இலக்கி விட்டாச்சுங்க. இலை வந்து அறுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வெயில் தாங்கணும் இல்லையா பாக்கு மரத்துக்கு, இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்படியே இலக்கி விட்டுறலாம் அப்படின்னு. ஆனால் எங்கள் அம்மா நான் ஊருக்கு வரணும் இல்லையோங்க, வாழைப்பூ கொண்டு வந்தேன்னு தான் கேட்பாங்க. அப்படியே ஒரு நாலு வாழைப்பூவும் உடச்சி எடுத்துக்கலாம். பூ சைஸ் பார்த்தீங்களா எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குதுன்னு.
இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போகிற சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபாய்க்கு பாக்கெட் மணி ரெடி பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேங்க. அதுவும் இதெல்லாம் நம்ம போகிறனால ஓகேங்க, இதுக்காக போனால் டீசல் செலவு கூட வந்து பத்தாது. அவ்வளோதாங்க, எல்லாம் சூப்பராக எடுத்து வச்சுட்டு நம்ம போன டைம் வீடியோ போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பார்த்துட்டு நிறைய பேர் கோணப்புளியங்காய் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானே பக்கத்து தோட்டத்தில் தாங்க போய் பொறிச்சிட்டு வந்தேன். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபரும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்கேன். பட் அதுக்கு வந்து இன்னும் யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணலங்க. இது கரெக்டாக போய் சேர்ந்துச்சா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குமே பார்சல் வந்துச்சா அட்லீஸ்ட் எனக்கு ஒரு மெயில் பண்ணுங்கள் வந்துருச்சுன்னு, எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, இதுலேயுமே மரத்தில் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. இன்னும் ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு மூணு நாள் பறிக்கலாங்க. ஏன்னா டக்குன்னு அப்படியே வந்து சீசன் மாறிடுது. சரி, நிறையா பேர் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது மட்டும் பறித்து கொண்டுட்டு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்திருந்தோம். நல்லா இருந்ததுங்க நிறையா. அந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருந்துச்சு. லாஸ்ட் டைம் கூட கொஞ்சம் பிஞ்சாக தான் இருந்தது. இந்த டைம் பாருங்களேன், நல்லா சைஸே பெருசாக இருந்தது.
பயமாதான் இருக்குது. ஆனா சண்டை பண்றதெல்லாம் பார்த்துட்டா.
இந்த பழம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கால் கிலோ நூறுரூபா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நானூறுரூபா அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆனால் இதில் பாருங்களேன் எத்தனை மரம் முளைச்சிருக்குன்னு, அந்த குட்டி குட்டியாக தெரியுது இல்லையா, அது எல்லாமே கோணப்புளியங்காய் மரம் தான். இந்த ஏரியாவுமே ஃபுல்லாக தானாக முளைச்சது தாங்க. ஒரு நாலஞ்சு இதில் நல்லா காய்க்கு வந்துருச்சு. அவ்வளோதான், எல்லாம் எண்டுக்கு முடிய போகுது. ஏன்னா சீசன் மாறுது நல்லாவே. அப்பா நம்மளும் முட்டி மோதி பார்த்தீங்கன்னா ஒரு பேக் வழியாக பறித்து எடுத்தாச்சு. ஆனால் பொறிக்கும் போது தாங்க தெரியுது எவ்வளோ கஷ்டம்னு. அதுவும் அந்த ஹைட்லலாம் நம்ம எடுக்கவே முடியல. அண்ணாந்து அண்ணாந்து பார்த்து வந்து ரொம்ப நேரமாக இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் சக்ஸஸாக வந்து ஒரு கூட வழியாக எடுத்தாச்சுங்க. அது நம்ம பார்சல் அனுப்புறனால கொஞ்சம் பச்சையாகவுமே எடுத்தாச்சு. ஏன்னா மூணுலேருந்து நாலு நாள் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் பாதி பழமாகவும் பாதி பச்சையாகவும் எடுத்தாச்சு. அவ்வளோதான். அடுத்த ரவுண்டில் வந்தால் பெருசாக காய் இருக்காதுன்னு நினைக்கிறேங்க. டக்குன்னு மாறிடுச்சு அப்படியே. ஆனால் நல்ல டேஸ்ட். போன டைம் விட இந்த டைம் பார்த்தீங்கன்னா நல்லா திரண்டு இருக்குது காய். பழமாக இருக்கும், சாப்பிடும் நல்லா அந்த இனிப்போடு சூப்பராக இருக்குது. என்னதான் ஒரு பக்கம் நம்ம இந்த மாதிரி சாப்பிட்றது ஹாப்பியாக இருந்தாலுமே ஒரு சிலர்லாம் இதுக்கு அவ்வளோ வேல்யூ பண்ணி எங்களுக்கும் கொஞ்சமாவது கொடுங்கன்னு கேட்டு நம்ம அதை பறித்து கொண்டு போய் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு லெவல் தான். ஏன்னா இதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் கொடுத்தபோது அப்படி தான் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் ஒரு பேக் வந்து அதை எடுத்தாச்சுங்க. சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேருக்கு அனுப்பாமல் இருந்துச்சு. சரி, அதையுமே இன்றைக்கி வந்து பார்சல் பண்ணி அனுப்பிடலான்னு நல்லா இந்த அளவுக்கு பச்சையாக தாங்க போட்டேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு நாலு நாள் போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்துச்சுன்னா எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள், அட்ரஸ் அனுப்புனவங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி பேக்கிங்லாம் சூப்பராக முடிஞ்சுது. மீதி நமக்கு சாப்பிட கொஞ்சம் வச்சாச்சு. நல்லா பழமாக இருந்தது. நம்ம அடுத்த அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கான கேள்வி என்ன அப்படிங்கிறதையும் நான் கேட்டுடுறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இது என்ன பூ அப்படிங்கிறத கரெக்டாக கமெண்ட் பண்ணிடுங்க.
ஃபைனலி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறுவடை பண்ண பப்பாளி பழத்தெல்லாம் எடுத்துகிட்டு அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா பேர் வந்து அத்தி மரத்தோட அப்டேட் கேட்டிருந்தீங்க. அம்மா வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரே ஒரு நாட்டு அத்தி மரம் இருக்குது அப்படின்னு நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இதில் இருந்தால் உங்களுக்கு விதைகளுமே எடுத்து அனுப்புவேன். கொஞ்சம் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழம் கூட வவ்வால் விடாமல் இருந்ததுங்க. இப்போ தான் இந்த டைம் தான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பழம் இருக்குது. இது அத்தி மரத்தில் கரெக்டாக அஞ்சுலேருந்து ஆறு நாள் தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு பழம் கூட இருக்காது. நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ பழம்! ஒரே ஒரு நாட்டு அத்தி மரம் இருந்தால் ஒரு ஊரே சாப்பிட்லாங்க. அது ஒரு வாரம் மட்டும்தான் இருக்கும். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விதையெல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் போய் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் போட்டு அங்கங்கே அத்தி மரமாக முளைச்சிருக்குங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அந்த அப்டேட் கொடுக்குறேன். என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி அவ்வளோ அத்தி மரம் முளைச்சிருக்கு. அது இந்த விதைகள் போட்டால் ரொம்பவே ஈஸியாக வளரக்கூடிய ஒரு மரம் தாங்க. ரெண்டு வருஷத்துலேயே நமக்கு ஓரளவுக்கு காய்க்கு வர ஆரம்பிச்சிருது. நம்மளுக்குமே சீக்கிரமாக வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவுமே கீழே கொட்டி இருக்குது பார்த்தீங்களா, வேஸ்ட்லாம் ஆகாதுங்க. இங்கே பக்கத்தில் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அத்திப்பழம் ஜூஸ் போட்டு மார்க்கெட்டில் சேல்லாம் பண்ணுறாங்க. அவங்க வந்து அப்படியே ஒரு பேக் வழியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே இப்போ டாக்டர்ஸ் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், எங்கே போனோம் அப்படின்னாலுமே அத்திப்பழம் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஹீமோக்ளோபின் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நாங்களுமே இந்த கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் இருக்குது பார்த்தீங்களா, அது அம்மா வீட்டுக்கு வந்தால் தாங்க எனக்கே இது கிடைக்கும். தேனில் ஊற வச்சு அப்படியே காலையில் ஃப்ரெஷ்ஷாக பறித்து கழுவிட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது சம்மர் டைமில் வந்து டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழத்தில் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். அதுவும் சைடில் பாருங்களேன், கீழே இந்த ஓட்டு மேலாம் போய் ஏறி பொறிக்க முடியாதுங்க. எத்தனை பழம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அது வந்து பக்கத்து வீட்டில் அந்த சைடுங்க, நம்ம வழியும் இல்லை நமக்கு போகிறதுக்கு, அந்த சைடு சுற்றி போகிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் அதில் ஏறணுன்னா ஓடு உடஞ்சி கீழே தான் விழுவோம். எனக்குலாம் அத்திப்பழம் பிடிக்குதோ இல்லையோங்க, பட் இது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறனாலே நான் கம்பல்சரி இதை நான் கண்ணில் பார்த்தாவே தேன் இல்லை அப்படின்னா கூட அப்படியே வெறும் பழத்தை கூட அப்படியே கழுவி சாப்பிட்டுறது. அந்த பூச்சி வந்து நான் வாஷ் பண்ணிடுவேங்க. சிலர் வந்து அப்படியே உடைக்காம சாப்பிடணும் அப்படிம்பாங்க அத்திப்பழத்தை. ஆனால் நான் உடச்சிட்டு அந்த பூச்சியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே தேன் கலந்து கொடுத்தா மகந்துமே நல்லா சாப்பிட்டுப்பாங்க. தேன் கலந்துட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்களாம் சாப்பிடல அப்படின்னா கூட தேன் கலந்து கொடுக்கலாம். அடுத்து இது பாருங்க, ஒரு மூணே நாள் தாங்க கம்ப்ளீட்டாக எல்லா பழமும் கீழே கொட்டிருச்சு. நான் வந்து ஒரு ஃபோர் டேஸ் கழிச்சு திரும்பி ஊருக்கு போயிருந்தேன். அப்படியே இந்த சீன் எடுத்து வச்சேன். மரத்தில் பாருங்களேன், ஒரு பழம் கூட இருக்காது. ஆனால் டக்குன்னு அந்த பூ வச்சு காய்க்கு வந்துருங்க. அதனோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாளில் எவ்வளோ மாற்றம் பாருங்களேன். இந்த டைம் இந்த கீழே காஞ்சிருக்குது இல்லையா, சரி விதை கொஞ்சம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. ஆனால் மரத்தில் அவ்வளோ பழங்கள் பார்க்கும்போது ஆசையாக இருக்குங்க அத்திப்பழத்தை பொறுத்த வரைக்கும். நம்ம வீட்லேயுமே சீக்கிரமாக வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு மரம் வச்சுருக்கோம், வெட்டின மரமும் நல்லா வந்துகிட்டு இருக்கு. இந்த டைம் விதையெல்லாம் எடுத்து வச்சு கேட்டவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதாங்க, அடுத்த நாள் வீட்டுக்கு வந்தாச்சு. நம்மளோட ரெகுலர் ரொட்டீனும் ஸ்டார்ட் ஆயாச்சு. நம்மளுடைய கார்டன் அப்டேட் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கீரை எல்லாமே அறுவடை பண்ணி முடிச்சுட்டு மேலே ஓட்டுற மாதிரி இந்த சீன் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய குட்டி கார்டனில் என்னென்ன வேலைகள் செஞ்சோம், எவ்வளோ அறுவடை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. அப்படியே வாங்க.
மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் வீடர் வச்சு சூப்பராக ஓட்டியாச்சு. கீழே மிளகா செடியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு க்ரோ பேக்குமே எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து கீரை விதைகள் எதாவது போடலாம் அப்படிங்கிற பிளானுங்க. இன்றைக்கி வந்து க்ளீனிங் ஒர்க் தான் கொஞ்சம் போக போகுது. க்ரோ பேக்லேயுமே முள்ளங்கி எல்லாமே அறுவடை பண்ணியாச்சு. இன்னும் ஒன்று ரெண்டு மட்டும்தான் இருக்குது. சரி மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா ஏதாவது கீரை விதை எல்லாம் காய்ச்செடி விதைகள்லாம் போட்டுடலாம் அப்படின்னு. மிளகா செடியுமே பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் பிடிங்கி எடுக்க முடியல. சரி தண்ணி கட்டிட்டு அதுக்கப்புறம் பிடிங்கிடலான்னு தண்ணி கட்டியாச்சு. ஆனால் இந்த டைம் வலையில தாங்க கொடியெலாம் லாஸ்ட் டைம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், சொரக்காய் போட்டனால தான் கொஞ்சம் கொடியெல்லாம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணாமல் ஆயிடுச்சு. ஆனால் காய் வந்து கொடி கவர் ஆகல அப்படின்னாலுமேங்க எக்கச்சக்கமாக அறுவடை பண்ணியிருப்போம். நான் அப்படியே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கொடியில் மட்டும் நம்ம எவ்வளோ பீக்கங்காய், வெள்ளை புடலங்காய், பச்சை புடலங்காய் அறுவடை பண்ணோம் அப்படின்னு. பச்சை புடலங்காவுமே உள்ளே வந்து அந்த புழு தாக்கம்லாம் எதுவுமே இல்லைங்க, சூப்பராக வந்திருக்கு. வெள்ளையும் பச்சையும் போட்டி போட்டுட்டு காய் காய்க்குது. அதுக்கு மேலே பீக்கங்காய் இந்த டைமு. இப்போ காஞ்சிருக்குது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சொரக்கா கொடி தான். நான் வந்து கீழே வேரோட பிடுங்கி விட்டுட்டேங்க. ஏன்னா வலையில் வந்து அந்தளவுக்கு வெயிட்டும் தாங்க மாட்டேங்குது. இன்றைக்கி இன்னொரு சீக்ரெட்டும் இருக்குங்க. நான் எப்பவுமே வீடியோவோட எண்டில் வந்து கொஷின் கேட்டுறேன். மேக்ஸிமம் எல்லாருமே டக்குன்னு போய் ஆன்சர் பண்ணிடுறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் ஆல்ரெடி ஒரு கொஷின் கேட்டிருந்தேன் இல்லையா, இது வந்து உங்களோட செகண்ட் கொஷின். இப்போ நான் ஒரு பூ காமிச்சிட்டு இருக்கேன் இல்லையா, இது என்ன பூ அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக சொல்லணும். ஏன்னா நான் விதை போட்ட சீனுமே காமிச்சிருப்பேன். பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு கொஷின் கேட்டிருக்கேன். நீங்கள் கமெண்ட்டில் வந்து ரெண்டு கொஷினுக்குமே ஆன்சர் பண்ணியிருக்கணும். நம்மளும் பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. அப்படியே அடுத்தடுத்து என்னென்ன வேலைகள் செஞ்சோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா மிளகா செடி எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு டைம் அப்படியே ஓட்டி விட்டுறலாம் அப்படின்னு. அது நான் அடியில் வந்து உங்களுக்கு அந்த வேப்பையில இருக்கு இல்லையா, அது காஞ்சி கீழே விழுகும். அதெல்லாமே அள்ளி கொட்டியிருந்தோம். அதோட ஓட்டினா நல்ல ஒரு உரமாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ கீரை விட்டால் எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறதும் தெரியல. அப்படியே இன்றைக்கி ஓட்டிட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய பீக்கங்காய் இருந்தது அறுவடை பண்ணுறதுக்கு. நான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டு பாருங்களேன், செடியில் வந்து காமிச்சிருப்பேன். இந்த மணத்தக்காளி கீரையில் ஃபுல்லாக அந்த வண்டு தாங்க. ஆனால் இந்த வண்டு நல்லது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க இது வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு. பட் இந்த வண்டு வந்து செடிகளுக்கு நல்லது செய்யக்கூடியதான் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. ஆனால் செடிகளுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லைங்க. நல்ல காயெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நல்லா நான் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அறுவடை பண்ணுறேன் அப்படின்ட்டு. இப்போ மணத்தக்காளி கீரையை ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணியிருக்கு அவ்வளோ வண்டு. அவ்வளோதாங்க. எனக்கு உழவு ஓட்டிட்டு கொஞ்சம் அறுவடையும் இருந்தது, அதையும் பண்ணி வச்சாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுக்கு ஒருக்கா மூணு நாளுக்கு ஒருக்கா நம்ம கண்டினியூஸாக இந்த கூட வழியாக காய் வந்துடும்.
இன்றைக்கி அறுவடையும் பார்த்திங்கன்னா சூப்பராக முடிஞ்சுது. நிஜமாவே இதில் க்ளீன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஏதோ பெரிய வெயிட்டு கீழே இறக்கி வச்ச மாதிரி இருக்குது. ஏன்னா பார்க்கவே ஓட்டி போட்டதுக்கப்புறம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அது அந்த மண் வாசனை வரும் பாருங்கள், அந்த உழவு ஓட்டும் போது அப்படியே சூப்பராக இருக்குது வீட்டுக்கிட்டே. அத்தி மரமும் நமக்காக வெயிட்டிங்கில் இருக்குங்க. நல்ல இடமா பார்த்து வைக்கணும். அவ்வளோதாங்க. அடுத்த ஒரு நாளே பாருங்களேன் புடலங்காலாம் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த புண்ணாக்கெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த கரைசல் வந்து ஊற்றி விடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து சிகப்பு சோளம் கொஞ்சம் வெண்டைக்காய் எல்லாமே இருந்ததா எல்லாத்துக்குமே கொஞ்சமாக ஊற்றி விடலான்னு சொல்லிட்டு அந்த கரைசல் ஒரு நாலு நாள் ஊற வச்சிருந்தோம். ஒரு மாதிரி ஸ்மெல்லே வந்துருச்சுங்க. நல்லா புளிச்சு போய் ஊற்றினாலுமே நல்லா தான் இருக்கும். ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கன்னிராசி நேயர்கள் வந்து அத்தி மரத்தை சுற்றி வந்தால் ரொம்ப நல்லதுன்னு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கும் தெரியலங்க. ஆனால் நம்ம இந்த இடத்துல வச்சோன்னா வவ்வால் வந்து கண்டிப்பாக விடாது. வேறு இடம் தான் மாற்றி வைக்கணும். ஏன்னா வீட்டு முன்னாடியே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் வவ்வால் நிறைய வர ஆரம்பிச்சிரும். அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா படப்பட படன்னு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இந்த கரைசல் வந்து ஊற்றி விட்டாச்சு. மெயினாக நம்ம கொடுக்குற உரம்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு, இந்த கரைசல், சாணி, இது மூணு மட்டும்தாங்க. இன்றைக்கி அறுவடையுமே சூப்பராக முடிஞ்சு. இன்றைக்கி புடலங்காய் நிறையா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு நாள்லேயே பீக்கங்காய் வந்து நல்லா கொத்து கொத்தாக காய்க்கு வந்துருச்சுங்க. ஓரளவுக்கு பிஞ்சாக இருக்கிறதுனாலே ஒன்றுலேருந்து ரெண்டு நாள்லேயே நமக்கு சீக்கிரமாக அறுவடை பண்ணுற ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. நம்ம ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி தான். நம்ம உரமுமே இந்த அளவுக்கு தான் கொடுக்குறோம். பட் நம்ம வேலையே செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு இல்லைங்க, ஓரளவுக்கு நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கான நமக்கு அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே கிடைக்குது. இன்னொரு விஷயம், இது குட்டி இடமா இருக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. அது இன்றைக்கி பாருங்களேன் எவ்வளோ பீக்கங்காய் இருக்குதுன்னு. நான் முந்தானே தான் வந்து அறுவடை பண்ணேன். அதுக்குள்ளே பாருங்க அதில் எவ்வளோ பெருசுன்னு. இது குட்டி இடமா இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு போக ஒரு மூணு நாலு வீட்டுக்கு வந்து நம்ம காய்கறிகள் வந்து கொடுக்குற அளவுக்கு இருக்குதுங்க. ஸோ நான் மெயினாக இந்த அளவுக்கு ஏன் உங்களுக்கு டீப்பாக காமிக்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து புதுசாக ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கண்டிப்பாக நமக்கு எக்ஸ்ட்ரா ரூம் வேணும், நமக்கு வந்து ஒரு ப்ளே ஏரியா வேணும் அப்படின்னு நினைப்போம், கார் பார்க்கிங்க்கு வந்து ஏரியா வேணும் அப்படின்னு நினைப்போம். பட் கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரும் இனிமேல் வீடு கட்டுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு சான்ஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டுக்கிட்டா நமக்கு தேவையான காய்கறிகள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளே எடுத்துக்கலாங்க வீட்டுக்கு. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாருங்கள், வெறும் இந்த நெட்டில் மட்டும்தான் நான் எவ்வளோ காயை அறுவடை பண்ணுறேன் அப்படின்னு. எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் நம்ம இந்த அளவுக்கு பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாராலையுமே பண்ண முடியுங்க. அடுத்த ரெண்டாவது நாளே பாருங்கள், நம்ம பிஞ்சா பார்த்த பொள்ளங்காலம் சூப்பராக வந்து அறுவடைக்கு வந்துருச்சு. நிஜமாவே உங்களுக்கே போர் அடிச்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னம்மா நீ சும்மா அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு நிஜமாக யோசிச்சு பாருங்களேன். இந்த அளவுக்கு நமக்கு வீட்டுக்கு வந்து தேவைக்கு காய் கிடைக்குது அப்படின்னா எனக்கே கொஞ்சம் போர் அடிச்சிருச்சுங்க. ஆனால் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அது இந்த நெட்டில் போட்டு நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியரே ஆகலைங்க. நம்ம எந்த கிளைமேட்க்கு போட்டோம் அப்படின்னாலுமே சூப்பராக வந்து காய்க்கு வந்துடுது. நம்ம வாங்குற விதைகள் மட்டும் கொஞ்சம் நல்லா தான் இருந்ததுன்னா போதுங்க. அவ்வளோதாங்க. அப்படியே இன்றைக்குமே பாருங்களேன் ஒரு பேக் வழியாக அறுவடை பண்ணி எடுத்தாச்சு.
நான் இந்த டைம் தாங்க ஃபஸ்ட் டைம் அந்த சிகப்பு சோளம் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். நல்லா அந்த பூட்டை வந்துருச்சு. எப்படி வரும் அப்படின்னு தெரியல. ஆனால் வெயிலுக்கு தான் ரெகுலராக தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. சோளம் கூட நல்லா வரலங்க.
மகரந்தம்.
அப்பா அவ்வளோதான், எல்லா அறுவடையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு மட்டும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. இந்த காய் கண்டினியூஸாக காய்ச்சிக்கிட்டே தான் இருந்தது. அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி ரெகுலராக நான் அறுவடை பண்ணிகிட்டே தாங்க இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் வரைக்குமே நமக்கு நல்ல ஒரு அறுவடை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்தாச்சு. இன்னும் கீரையெல்லாம் எதுவுமே விடலைங்க. ஏன்னா இந்த வெயிலுக்கு விட்டோம்னாலுமே கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு ஒன் மந்த் பார்த்துட்டு இல்லை மழை வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் விட்டுக்கலாம்னு அப்படியே ப்ளைனாக போட்டாச்சு. ஆனால் கொடிக்காய் மட்டும் நமக்கு இதுதாங்க நிலவரம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த அத்தி மரத்துக்கு ஒரு பிளேஸ் கண்டுபிடிச்சாச்சு. விட்டா இல்லைன்னா இது இங்கேயே மரமாயிர மாட்டிருக்குங்க. இன்றைக்கி அந்த மரத்தை எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல வச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த செடியை. அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் அறுவடை இருக்குதுங்க. அடுத்த ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய காய் இருக்குது. அதை அறுவடை பண்ணி வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு பின்னாடி இன்னும் காட்டுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செடிக்கிட்ட அத்தி மரம் முளைச்சிருக்கு. எத்தனை கிளைகள் பாருங்கள், அப்படியே அழகாக வந்திருக்கு. அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே பிடிங்கி எடுத்துடலான்னு.
கவர் எடுத்துட்டு.
அப்பா இதில் வேர் பாருங்க எவ்வளோ நீளமாக உள்ளே போயிருக்குது அப்படின்னு. நம்ம வந்து உடனே கொண்டு போய் வச்சா அப்படியே காப்பாற்றி கொண்டு வந்துடலாங்க. அப்படியே வீட்டுக்கு பின்னாடியுமே ஒரு அத்தி மரம் சூப்பராக இருக்குது. நான் இங்கேயே விட்டுறலாம் அப்படின்னு. பட் நம்ம இந்த இடத்துல விட்டோம் அப்படின்னாலுமே வவ்வால் வந்துச்சுன்னா செவுரு ஃபுல்லாகவே வந்து வேறு மாதிரி டேமேஜ் பண்ணிடும். அதனால் இதையுமே காட்டுக்குள்ளேயே கொண்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு. பாலாக்கீரை எல்லாமே அப்போ தாங்க நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வெயிலுக்கு தண்ணி விடாதனால காய ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்க, அப்படியே வீட்டுக்கு முன்னாடி புளிச்சக்கீரை இருந்தது. விதை பாருங்களேன் எப்படி வெடிச்சு உள்ள அழகாக இருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக விதை இருக்குங்க. இதையே அப்படியே கொண்டு போய் காட்டில் வீசி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கங்கே முளைக்க ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி புளிச்சக்கீரையை வளர்க்கணும் அப்படிங்கிறதே இருக்காது. சரி வாங்க, நம்ம அத்தி மரத்தை கொண்டு போய் ஒரு நல்ல இடமா பிளேஸ் பண்ணிடலாம். இன்னொரு அத்தி மரம் வந்து கவரில் போட்டு வச்சாச்சுங்க. பக்கத்தில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க அப்படின்னு. இதுக்கு வந்து ஒரு இடம் பார்த்து வச்சுட்டு இருக்கோம். நான் முன்னாடியே வந்து ஒரு அத்தி மரம் காமிச்சிருப்பேன், பாதியோட வெட்டிட்டாங்க அப்படின்ட்டு. இது அப்போ சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சுங்க. சரி அந்த லைன்லேயே இன்னொன்று வச்சு விட்டுறலாம் அப்படின்னு. இங்கே அப்படியே வர வழியில் பாருங்க, இங்கே ஒரு அத்தி மரம் முளைச்சிருக்கு. நமக்கே ஆச்சரியமா இருக்குது, நம்ம கஷ்டப்பட்டு விதையை போட்டு போட்டு வளரலையே, இப்போ அங்கங்கே முளைச்சிருக்கே அப்படின்னு. இதுவும் பாருங்க நல்லா பெரிய செடியாக இருக்குதுங்க. இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பப்பாளி மரத்தில் ஆக்குப்பை ஆயிடுச்சுங்க. அதுக்குன்னு ரொம்ப நிறையா இருக்குது. சரி தேவையில்லாத பப்பாளியெல்லாம் பிடுங்கிட்டு இதை வச்சுக்கலாம் அப்படின்னு. இதெல்லாம் பாருங்களேன், வெட்டி விட்டு எவ்வளோ கிளக்கிளையாக தழைஞ்சிருக்குன்னு. அது அந்த சைடு ஒரு பப்பாளி மரம் கீழே விழுந்தே தழைஞ்சு வந்திருக்குங்க.
இதோ இந்த மரம் தான் பாருங்க, வேண்டான்னு சாய்ச்சி காற்று கீழே விழுந்துருச்சுங்க. அதுலேருந்து பார்த்தீங்களா தழைஞ்சு வந்திருக்கு, ரெண்டு பூவுமே வச்சிருக்கு. அவ்வளோதாங்க, நம்மளும் வந்து ஒரு இடத்த கண்டுபிடிச்சி சூப்பராக வந்து நம்ம அத்தி மரத்தை வந்து வச்சாச்சு. ரொம்ப நாள் கனவு, இந்த மரத்தை எங்கேயாவது கொண்டு போய் சேஃபாக வைக்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கி அந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
அதோ தூரமாக.
தூரமாக தெரிகிறதா உங்களுக்கு? நம்ம லாஸ்ட் டைம் வெட்டி விட்டாங்க பாருங்கள் அத்தி மரம், ஃபீல் பண்ணலை, அது நல்லா தழைஞ்சு வந்துருச்சுங்க. அப்படியே ஒரு பப்பாளி இருந்துச்சுங்க, அதையும் பொறிச்சு எடுத்தாச்சு. இன்றைக்கி நம்மளும் ஒரு மரக்கன்றை நெட்டுட்டோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் நான் வந்து போயிட்டுருக்கேங்க. அப்படியே போகிற வழியில் புளிச்சக்கீரை விதைகளையும் தூவி விட்டு போயிடலாம். நமக்கு நல்ல நேரம் இருந்துச்சு அப்படின்னா அங்கங்கே முளைச்சி வந்துருங்க. சரி ஓகேங்க, நம்மளும் கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படின்னு. ஏன்னா வீடியோக்கு டைம் பத்தாதுங்க, உங்ககிட்ட மட்டும்தான் சொல்கிறேன். ஆனால் என்னோட அறுவடை வந்து முடியவே இல்லைங்க. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் என்னுடைய வேலை கண்டினியூஸாக எனக்கும் டெய்லியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அறுவடை பண்ணுறதான். அது இப்போல்லாம் பாருங்களேன் கொத்து கொத்தாக பீக்கங்க, பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்தது. சரி ஓகேங்க, நீங்களும் கிளம்புமா காற்று வரட்டும்னு சொல்கிறதுக்குள்ள நானும் கிளம்பிக்கிறேன். என்னோட பயணம் இந்த மாதிரி தாங்க டெய்லியும் ரெகுலராக போயிட்டே இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்குமே இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு செம்ம எனர்ஜி வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளும் எந்த அளவுக்கு ஈஸியாக இந்த மாதிரி ஒரு காய் தோட்டம் போட்டு வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக உங்களாலேயும் முடியுது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்மளே விளைவிச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மன நிம்மதியும் கிடைக்கும். நெக்ஸ்ட் இதோட ஒரு சூப்பரான வீடியோட திரும்ப உங்களை சந்திக்க வரேன். இதே மாதிரி நிறைய அறுவடைகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.